தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பாடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களை வந்து அடையும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்காண்டி இதோ சொந்த குரலில் ஒரு பாடல். ரெட்டச்சடை போட்டவளே கண்ணம்மா, உன்னை ரெண்டு நாளா காணலையே என்னம்மா. அம்மா ரெட்டச்சடை போட்டவளே கண்ணம்மா, உன்னை ரெண்டு நாளா காணலையே என்னம்மா. ஒத்த சடை போட்டுக்கிட்டு கண்ணம்மா, அம்மா ஒத்த சடை போட்டவளே கண்ணம்மா, உன்னை ஒரு நாளும் பார்க்கலையே பொன்னம்மா. மா ஒத்த சடை போட்டவளே பொன்னம்மா, உன்னை ஒரு நாளும் பார்க்கலையே பொன்னம்மா. அள்ளி தலை முடிஞ்சு கண்ணம்மா, அள்ளி தலை முடிஞ்சு கண்ணம்மா, நீயும் ஐயாறிட்ட கொண்ட ஓட்டா என்னம்மா. அள்ளி தலை முடிஞ்சு கண்ணம்மா, நீயும் ஐயாரட்டு கொண்ட ஓட்டா என்னம்மா. இரட்டை சடை ஆத்தா ரெட்டை சடை ஓட்ட வல்லே கண்ணம்மா, உன்னை ரெண்டு நாளா காணலையே என்னம்மா. சீவி முடிச்சவளே செல்லம்மா, அம்மா சீவி முடிச்சுக்கிட்டு செல்லம்மா, நீ சிங்காரம்மா போட்டு வச்ச பொன்னம்மா. சீவி முடிச்சவளே செல்லம்மா, நீயும் சிங்காரம்மா போட்டு வச்ச பொன்னம்மா. கண்ணுக்கு மையிலிட்ட கண்ணம்மா, கண்ணுக்கு மையிலிட்ட கண்ணம்மா, உன்னை கடை தெருவில் என் உன்னை கணம்மா. கண்ணுக்கு மையிட்ட கண்ணம்மா, கடை தெருவுலையும் ஒன்று எ கணமே. அந்த ரெட்டச்சடை ஆத்தா ரெட்டச்சடை ஓட்டவளே கண்ணம்மா, உன்னை ரெண்டு நாளா காணலையே என்னம்மா.